இன்னும் ஏழு மாதத்தில் முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்வது உறுதிதான். விஜய் அவர்களால் ஒட்டுமொத்தமாக ஆட்சியை இழக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார் ஸ்டாலின் அவர்கள். கரூரில் நடந்த சம்பவம் திமுக தான் மிக முக்கியமான காரணம் என்பதை நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் உறுதி செய்வோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் வழக்கறிஞர்கள் கூறியுள்ளனர். இது மட்டுமல்ல, வருகின்ற சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு கூட்டணி என்பது விஜய் அவர்களுக்கு தேவை என்பதை தற்பொழுது புரிந்து கொண்டார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தனித்து போட்டியிட்டால் நிச்சயமாக வாக்கு வங்கியை பெறுவார், ஆனால் முதல்வராக வருவதற்கு கடினம் என்ற பரவலான தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து திமுகவை முதலில் ஆட்சி அதிகாரத்திலிருந்து விலக்கினால் மட்டும்தான் கரூரில் நடைபெற்ற சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கு நீதியாக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் ராஜினாமா அது மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு நன்மையை பயக்கும். அதுவரை களத்தில்தான் இருப்பேன் என்பதை உறுதியாக விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் பலரும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறது, தமிழக வெற்றிக் கழகமும் இதனுடன் பயணித்தால் மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள், இது முறை இல்லையே, கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவுடன் அதிமுகவுடன் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்கலாமா என்று கேட்கிறார்கள். அதாவது இவர்களை விட மிகப்பெரிய ஒரு மோசமான கட்சி என்றால் அது திமுக தான். நிச்சயம் திமுக ஆட்சி அதிகாரத்திலிருந்து விலக வேண்டும் என்றால் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். விஜய் அவர்கள் நினைத்தால் மட்டும்தான் இது சாத்தியம் என்று ஒரு பக்கத்தினர்கள் கூறி வருகிறார்கள். அது அதிமுகவும் பாஜகவின் தொண்டர்களாகவும் பெரும்பான்மையானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடலாமா அல்லது தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் கூட்டணியுடன் இணைந்து போட்டியிடலாமா என்பதை தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான தொண்டர்களும் பொதுமக்களும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைக்கு மிகப்பெரிய அளவில் பயனளிக்கும். ஏனென்றால் ஸ்டாலின் அவர்களது ராஜினாமா என்பது சிறிய விஷயம் கிடையாது. மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் தொண்டர்களும் பொதுமக்களும் இணைந்து செயல்பட வேண்டும். விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடலாமா அல்லது கூட்டணியை வைத்து போட்டியிடலாமா என்பதை தான் தற்பொழுது தலைமை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. கரூர் சம்பவத்தை வைத்து விஜய் அவர்களது அரசியல் வாழ்க்கையை முடிக்கலாம் என்று திமுகவும் கூட்டணி கட்சிகளும் நினைத்தது. இதிலிருந்து விஜய் அவர்கள் வெளிவருவார் என்றும் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அரசியலில் அடுத்த கட்ட பயணம் நிச்சயமாக தொடரும்.